நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரி வீட்டில் பிரச்சனைகள் ஏற்பட செய்யக்கூடிய எளிய முறை ஏதாவது இருக்கிறதா என்று அன்பர்களில் சிலர் கேட்டிருந்தீர்கள். பெரிய செலவு எதுவும் இல்லாமல் எதிரிகள் வீட்டில் பிரச்சனைகள் வரவும் அங்கு நிம்மதி இல்லாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு சில சமயங்களில் பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மூலிகைகளும் இருக்கின்றன. அந்த மூலிகைகளை முறைப்படி எடுத்து பயன்படுத்தும் பொழுது எதிரிகளின் வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் பெருகியிருக்கும். இது போன்ற பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் எதற்காக சண்டை ஏற்படுகிறது எனவே தெரியாமல் உங்கள் குடும்பத்திற்குள்ளேயே நீங்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தாலும் அதற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருப்பது எதிரிகள் செய்த இந்த மூலிகைகள் பயன்பாடுதான் காரணமாக இருக்கும். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய எதிரிகள் அவர்களுக்குள்ளேயே அடித்து கொள்ளவும் சண்டையிட்டு பிரிந்து செல்லவும் உதவக்கூடிய மூலிகைகள் நாகமல்லி, நிலக்கடம்பு, மருளுமத்தன், எட்டிவேம்பு ஆகிய இந்த 4 மூலிகைகள். இந்த 4 மூலிகைகளையும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு தூபதீபம் காட்டி கோழி பலி கொடுத்து எடுத்து வந்து பச்சை கற்பூரம் மட்டும் கொண்டு இந்த மூலிகைகளை எரித்து கரியாக்கி தனியே எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வைத்திருக்கக்கூடிய மூலிகை சாம்பலுடன் நன்றாக அரைத்து எடுக்க வேண்டும். இவ்வாறு அரைத்து எடுத்த அந்த பொடியுடன் லேசாக வேப்ப எண்ணெய் விட்டு சிறிதளவு மையாக தயார் செய்து கொண்டு தயார் செய்யப்பட்ட அந்த மையினை ஒரு கையகல வெள்ளை துணியில் முதலில் நடுவிலும் அதன் பிறகு 4 பக்கமும் என 5 பக்கம் வைத்து ஒரு பந்து போல சுருட்டி அல்லது நான்காக மடித்து எந்த நபரால் உங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கின்றதோ அந்த நபரினுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் இதை நீங்கள் சொருகி வைத்து விட்டால் போதும். அதன் பிறகு நீங்கள் யாருக்கு இதை செய்தீர்களோ அந்த நபரினுடைய வீட்டில் வீண் வம்பு, சண்டை சச்சரவுகள் ஆகியவை ஏற்பட்டு வீட்டில் இருப்பவர்கள் யாருமே நிம்மதி இல்லாமல் போய்விடுவார்கள். எதிரிகள் 3-4 நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளாக பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு பிரிந்து விடுவார்கள். இதை நீங்கள் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எதிரிகளுக்கு செய்யலாம். இதே பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் நடப்பதாக இருந்தால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் நோக்கத்தில் எதிரிகள் இதை செய்திருப்பார்கள். இவ்வாறு உங்கள் கண்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்டில் வைக்கப்பட்ட பொருளால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதாக இருந்தால் இதனால் ஏற்படும் பாதிப்பினை குறைக்கக்கூடிய மாற்று மூலிகைகள் கொண்டு தயார் செய்யப்பட்ட சில பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது இது போன்ற சண்டை சச்சரவுகள் எதுவும் ஏற்படாமல் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியும். உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து எமது உதவி தேவைப்படுவதாக இருந்தால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.